அதே மாதிரி இன்னொரு பதிவு என்னென்னா, அதே மாதிரி கல்யாண சுந்தரம் வந்து முத்துராமலிங்க தேவர் சிலையை நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். அப்போல்லாம் நீ பிறந்திருப்பியான்னு எனக்கு தெரியல. சரியா, பிறந்திருப்பியா, உனக்கு விவரங்கள் தெரியுமான்னு தெரில. அவருக்கு சிலை வைக்கலை. அதே மாதிரி என்னென்னா, அவர் சிலை எந்த ஒரு பொது இடத்துலையும் இல்லை. பசும்பொன் கிராமத்தில் ஒரு அந்த கிராமத்தில் தான் இருக்க தவிர எந்த பொது வழியிலையும் இல்லை அந்த ஒரு சிலை. அதே மாதிரி நாங்கள் பதிமூணு கிலோ தங்கம் போடையில் தடை தடைக்கிறோம். ஜெயலலிதா அம்மா இருக்கையில் நீ வந்து தமிழ்நாட்டில் பேசியிருப்பீங்களா? முத்துராமலிங்க தேவரை யாராவது அம்மா ஜெயலலிதா இருக்கையில நீங்கள் பேச முடியுமா? ஆ, இன்னைக்கு பேசிட்டு நீங்கள் வெளியே சுற்றிருப்பீங்களா யாராவது? இன்னைக்கு அதுக்குள்ள தலைமைகள் இல்லை, அவ்வளோதான். சரியா? இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அவர்கள் இன்னைக்கு இருந்திருந்தா இந்த செந்தில் ராஜாவும் சரி, இந்த கல்யாண சுந்தரம், நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு உள்ளே இருந்து வெளியே இருந்திருப்பீங்களா? இதுக்காட்டி உங்களை குண்டாசில் அடைச்சி உள்ளே போட்டிருக்க அந்த அம்மா. சரியா? சரியான தலைமைகள் இந்த தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னா இது ஒரு வழிகாட்டுது. இந்த திமுக திராவிடம் என்ற கொள்கையில் இருந்து கொண்டு தொடர்ந்து முக்குலத்து சமுதாயத்தை வஞ்சிக்கும் விதமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுக செயல்பட்டு வருகிறது. தேசிய தலைவரை பேசி இன்னையோட கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாட்கள் ஆகுது. இந்த காவல்துறை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறைக்கு இந்த பேசினவனை இதுவரை கைது பண்ண முடியல. இதே எங்கள் சமுதாயத்தவன் இருந்தால் நீங்கள் பிளேன் ஏறி கூட போய் கைது பண்ணிடுவீங்க எங்கே இருந்தாலும். அப்போ எப்படி போலீஸ் வந்து இதுக்கு உடந்தையாக செயல்படுதா அப்படின்னு தான் என்ன வருது. ஒரு பதினாறு நாள் ஒருத்தனை வந்து காவல்துறையால் அரெஸ்ட் பண்ண முடியாதா? ஆ? தமிழ்நாடு முதல்வர் வந்து காவல்துறையை கையில் வச்சுருக்காரு. காட்டாட்டுக்கு இணையாக காவல்துறை செயல்படுது அப்படின்னு பெருமையாக மாறு தட்டுகிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஒரு தேசிய தலைவரை அவன் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறான். ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறான். அந்த காவல்துறைக்கு அவனை கைது பண்ண துப்பு இல்லையா? அப்போ அப்படிதான் கேட்க வேண்டிய சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம். நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக தான் காவல்துறையிட்ட போய் அணுகிறோம். ஒரு போராட்டம் நடத்த கூட எங்களை நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு இது பண்ணுறீங்க. அப்போ என்ன பண்ணுறது?
காவல்துறை உடனடியாக அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாரபட்சம் காக்க காட்டக்கூடாது. அதே மாதிரி என்னென்னா, திமுக அரசு ஆட்சி கட்டிலில் மீண்டும் அமர வேண்டுமா என்று யோசிக்கிடுங்க. தொடர்ந்து தேவர் சமுதாயத்து நடக்கக்கூடிய அநீதிகளை கண்டால் அடுத்த திமுக ஆட்சி அமையாது போலதான் என்று எனக்கு தெரிகிறது. ஏன்னா தொடர்ந்து இதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு தென் மாவட்டத்தில். அப்போ இதெல்லாம் வந்து முதல்வர் கவனத்திற்கு போகுமா போவாதா எனக்கு ஒன்றும் தெரியல. எங்கே பார்த்தாலும் தேவர் சமுதாயம் தான் தாக்கப்படுது. தேசிய தலைவரை ஒரு ஒருத்தன் அவமானப்படுத்திட்டு போயிருக்கிறான். நீங்கள் குரு பூஜைக்கு வந்துட்டு பாண்டிய மன்னர் வாரிசுன்னு சொல்லிட்டு போனீங்க ஸ்டாலின் அவர்கள். அப்போ இன்னைக்கு இன்னைய வேற அப்போ இந்த க இப்படி பேசினவன போலீஸார் வந்து அப்போ உழவு தமிழ்நாட்டில் உழவு விட்டுட்டு இருக்கீங்களா? எப்படி காவல்துறை தான் இதுக்கு காரணமா? இல்லை இந்த பிரச்சனையை மேலே வேற கொண்டு போகலையா? நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் என்று இருக்கக்கூடிய நிறைய இந்த கல்யாண வீடு காது குத்து போகக்கூடிய தலைவர்கள் ஏன் இதுவரை குரல் கண்டன பதிவோடு நிப்பாட்டிக்கிட்டாங்க? சில பேர்லாம் வந்து நான் அந்த சட்டமன்றத்தில் நின்று செவிச்சிருவேன், அந்த சட்டமன்றத்தில் நின்று செவிச்சிருவேன்னு சொல்லிட்டு அலையுறாங்க. ஆ ஒருத்தன் அவர் பேரெல்லாம் நிறைய இயக்கத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு போராட்டம் நடத்த நான் இத்தனை ஆட்கள் என் பின்னாடி இருக்காங்க, இத்தனை கூட்டம் என் பின்னாடி இருக்கு, ஒரு போராட்டம் நடத்த துப்பு இல்லை. ஆ என் இயக்கத்தில் இருபது பேரோ முப்பது பேரோ ஐம்பது பேரோ தான்ப்பா இருக்கான். உன் இயக்கத்தில் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இருக்காமாப்பா. அந்த அந்த அவங்கள வச்சு போராட்டம் நடத்த அப்போ உனக்கு துப்பு இல்லையா? நீ அப்போ எதுக்கு இயக்கம் வச்சிருக்க? கலைச்சிட்டு போக வேண்டியதுதானே? ஆ.